Hi viewers, welcome to Nandhini's Pantry. எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி விலாக் வந்து நாளைக்கு வந்துடும். இன்றைக்கி நம்ம வந்து பீர்க்கங்காய் தொகையல் தான் பண்ண போகிறோம். பீர்க்கங்காய் தொகையல் வீடியோ தான் இன்றைக்கி வரும். நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி வீடியோ, அதை வந்து கண்டிப்பாக பாருங்கள் எல்லோரும். என்ன கிருஷ்ண ஜெயந்திக்கு என்ன பட்சணம் பண்ணோம், எப்படி பூஜையெல்லாம் செலிப்ரேட் பண்ணோம் ஃபேமிலியோட அந்த பாருங்கள். இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் தொகையல் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம்.
ஏன்னா சாயங்காலம் தான் பண்டிகை கொண்டாடுறோங்கிறனால அதை நாங்கள் வந்து அதை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தானே எங்களுக்கு போட முடியும்.
ஆமாம், நம்ம தான் போட முடியும்.
அதனால
அதனால் இந்த பீர்க்கங்காய் தொகையலுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு எல்லாமே வதக்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இதெல்லாம் கூட்டு பண்ணால் குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி தொகையல் பண்ணி கொடுத்துட்டு இது சாதாரண கார தொகையல், கார சட்னி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்துடணும். தோலோடு தான் போட்டிருக்கேன் நான். லைட்டாக மேலாப்பில் கொஞ்சம் ஒரு மாதிரி ரகடாக இருக்கிறதுல லேசாக இருக்கிறத வந்து பீல் ஆஃப் அந்த இது பீல் பீலரை வச்சு நான் கட் பண்ணிவிட்டு அப்படியே தோலோடு தான் போட்டிருக்கேன்.
ஆனால் எப்படின்னா நீங்கள் அரைக்க தானே போகிறீங்க.
ஆமாம், இதை ஃபஸ்ட்டு வத
இது எவ்வளோம்மா போயிருக்காங்க?
இது அரை கிலோ பீர்க்கங்காய்.
ஓகே.
அரை கிலோ பீர்க்கங்கான்னு பேர். ஆனால் கட் பண்ணி இந்த இதில் வந்து தண்ணி சத்து நிறைய இருக்கும். நறுக்கி இதை நல்லா வதக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு அட் அ டயத்தில் ஒரு நாலு பேருக்கு ம நல்லா திருப்தியாக தொகையல் போட்டுட்டு சாப்பிட்லாம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நாலு பேருக்கு தாராளமாக பத்தும். ஃபஸ்ட்டு உளுந்த பருப்பை நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன் நான். கொஞ்சம் அரைக்கும் போது போட்டு கொஞ்சத்தை வந்து லாஸ்ட்டாக நல்லா செவக்க வறுத்துருவோம். இதோடு சேர்த்து இந்த தொகையலுக்கு தகுந்த மூணு மிளகா, வரமிளகா மூணு மிளகா சேர்த்துக்கலாம். மிளகா வத்தல் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துருவோம். மிளகா வத்தல் சீக்கிரம் வறுபட்டுரும். இந்த அளவு வறுபட்டால் போதும். மிளகா வத்தல் நம்ம பா மிக்சி ஜாருக்கு மாற்றிடுவோம். இந்த உளுந்து பருப்பு மட்டும் நம்ம கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுப்போம். இதை கொஞ்சம் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுப்போம். இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியண்ட்டே தான். இப்போ இதில் வந்து இந்த பீர்க்கங்காயை சேர்த்து வதக்கலாம். மொத்தமாக சேர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். சிம்மிலே வச்சு மூடி போட்டு நல்லா வதக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு. எல்லா இடமும் பரவணும்னு கொஞ்சம் மெதுவாக போட்டுட்டு இருந்தேன். அதனால தான் என்னமோ உப்பு போட்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
கையில் வேற ஒட்டி இருக்கும்ல.
இதை வந்து இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கலாம். இதோட ஃபுல் பெனிஃபிட்டும் கிடைக்கணும்னா இதை மாத்திரமே, இதில் எக்ஸ்ட்ரா தக்காளி அந்த மாதிரிலாம் எதுவும் சேர்க்காம புளி மாத்திரம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு, மற்றபடி வெறும் பீர்க்கங்காய் தொகையல், மிளகா வத்தல் உரப்புக்கு புளி, உப்பு, மிளகா வத்தல், இது மூணும் டேஸ்ட்டுக்காக. மற்றபடி இதுதான் மெயின். இது வேகறதுக்காக கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்குவோம். அடுப்பை நான் சிம்மில் குறைச்சி தீயில தான் வச்சுருக்கேன். இந்த மஞ்சள் பொங்கலுக்கு வந்து ஒரு ஏழு நிமிஷம் வந்து நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், போதும். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். அழகாக வெந்துருச்சு. ரொம்ப ரொம்ப குழைவாக வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது ஆறட்டும். இந்த தொ பீர்க்கங்காய் வந்து தொகையில் நம்ம வதக்கி அரைக்கி அரைக்கிறதுக்காக ஆற வச்சுருந்தோம்ல, அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். உங்களுக்கு மிக்சியில் சேர்த்துட்டு காட்டுறேன். இந்த உளுந்தம் பருப்பை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் உளுந்தம் பருப்பை நம்ம அதோடு சேர்த்து அரைச்சிட்டோம். கொஞ்சம் வந்து கார்னிஷிங் ப்ளஸ் சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த யம்மியான பீர்க்கங்காய் தொகையில் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பீர்க்கங்காய் கூட்டு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தோசைக்கு சட்னி தொகையல், இந்த தோசைக்கு சட்னி தான் இது, தொகையல் மாதிரி இருக்காது. நம்ம தேங்காயெல்லாம் வச்சு அரைச்சோம்னா திக்காக தொகையல் மாதிரி வரும். இது நம்ம அப்படியே டைரெக்டாக இது பண்ணுறதுனால அது அப்படியே ஒரு இப்போ அந்த சப்பாத்தியில் ப்ரெட்டில் ப்ரெட்டெல்லாம் சாப்பிட மாட்டோம். ஆனால் சப்பாத்தியில் வந்து ஒரு ஸ்ப்ரெட் மாதிரி தடவிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து இந்த தொகையில் தடவிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். தோசைக்கு நல்லாயிருக்கும், இட்லிக்கு நல்லாயிருக்கும், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.